ஊறுகாவானே?
ஊறுகாய் தான்.
மிளகா ஊறுகாவா? காக்கா வந்து எடுத்து போட்டுருச்சோ?
ம், கூடையிலேருந்து கீழே எடுத்து போட்டுருக்கு.
அண்ணா, என்ன சாப்பாடு இன்னைக்கு? புளிக்குழம்புண்ணே. என்னண்ணே, புளிக்குழம்பா? சரி.
குழம்பு தான் தெரிஞ்சாலே தானே சாப்பிடுங்க. ஏன் ஆட்டுக்கறி எடுத்தாடா?
கொண்டக்கடலையா? கொண்டக்கடலை புளிக்குழம்பு. பீன்ஸா?
ஆமாம், பீன்ஸு.
ம், சாப்பிடுங்க.
விவசாயத்துல வெங்காயம் கடிக்காது.
ஐயா, நீங்கள் ஐயா?
நம்ம தண்ணி கஞ்சி வெங்காயம்.
தண்ணி கஞ்சி வெங்காயமா?
உரிச்சு காட்டுங்க.
ம், சாப்பிடு.
தாத்தா, தூக்கல் வருது.
தூக்கல் தான் கஞ்சி இருக்கு.
அந்த குழம்பு அது. சின்ன தூச்சிட்டு எழுதுனாக்கா.
குழம்பு கொண்டு வந்திருக்கீங்களா ஐயா?
ஆமாம்.
என்ன குழம்பு?
ரசம்.
காட்டுங்க.
தக்காளி ரசம்.
தக்காளி ரசமா?
எல்லாத்தையும் காட்டணுமோ?
கத்திரிக்காவாயா?
ஆமாம், கத்திரிக்காய், தக்காளி.
தொக்கு மாதிரியா?
ஆமாம், தொக்கு தான்.
ஆ.
தொக்கு விழுந்து நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சிரிக்காம சொல்லுங்க.
அந்த தண்ணி வந்துச்சு. கொண்டு வரலையா?
கை கழுவிட்டு தரேன். நான் கை
நீங்கக்கா, என்ன சாப்பாடுக்கா? சாம்பாரா? சாம்பார் வேற?
தயிர்.
தயிரா? சாம்பார் குழம்புல அப்படியே தயிர் ஊற்றிட்டீங்களா? சாப்பிடுங்க.
இந்த அக்கா தான் நல்லா கறி குழம்பு வச்சிருக்கு. இங்க வாங்க. ஆட்டுக்கறி.
அக்கா, நீங்கள் என்ன சாப்பாடு?
ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறியா? நேற்று வச்ச குழம்பா?
ஆமா, ஆமா.
நேற்று அப்போ உங்கள் வீட்டில் ஆட்டுக்கறி குழம்பு.
ஆட்டுக்கறி குழம்பு.
ம்.
என்ன காமிக்கணுமோ காமிக்கிறேன்.
ஆட்டுக்கறி குழம்பு, வெங்காயம் கடிச்சு சாப்பிட்றீங்க.
வெங்காயம் கடிச்சு சாப்பிட்றேன்.
சூப்பராக இருக்குமே.
ஆமா.
ஆ.
குண்டு குண்டு பஸ் தரேன். அதில் என்ன இருக்கு அந்த அன்னைக்கு?
நான் கை கொண்டு தான் கழுத்து.
சாப்பிடுங்க.
காமியேன்.
தண்ணி வேணா கொடுக்க.
நீ செடி கையில.
அக்கா, தண்ணி வரணுமா? அதுக்காக வெயிட் பண்ணுறீங்க.
தண்ணி வரணும்.
என்ன சாப்பாடு இன்னைக்கு?
ரசம், பீக்கங்காய் கூட்டு.
ரசம், பீக்கங்க கூட்டா?
திறந்து வச்சு வேலை முடியுது.
ஆ, அப்படி திறந்து கொடுத்துட்டு வேலை முடிஞ்சிச்சு. அவங்களும் எடுத்து போயிடுவாங்க பாவம்.
ரசம் அப்படியே உள்ளே ஊற்றி கொண்டு வந்துட்டீங்களா?
ஆ, இல்லை.
ஆ. எப்பயுமே தண்ணி கஞ்சி தான் அதிகம் கொண்டு வருவீங்களா ஐயா?
ஆமாம்.
ஆ.
ரொம்ப வறுமை கொட்டை கீழே இருக்கும்.
வறுமை கோட்டை கீழே இருக்கு.
ஆமாம், கீழே இருக்கும். ரேஷன் அரிசி தான் சாப்பிட, நல்ல அரிசியே கிடையாது.
ஆ.
எதுக்கு?
ரசத்தை ஊத்தி கட்டு.
நீ
ரசம் நீங்க மடக்கு.
ம், தொட்டு வச்சுங்க, தொட்டுக்கு சாப்பிடுங்க.
ம்.
தொட்டு தொட்டு சாப்பிடுங்க. செல்லுல வரும் பாருங்க. நான் கையை காலெல்லாம் திறந்து காட்டேன்டி.
எங்க பெரியம்மா, எல்லாத்துக்கும் பெரியம்மா தான்.
நீங்கள் மட்டும் அப்போ கறிக்குழம்பு தனியாக உட்காந்து சாப்பிட்றீங்க.
ஆ.